பெருங்களத்தூர் பீர்க்கங்கரணை பகுதியில் ரூபாய் 303 கோடியில் விரைவில் பாதாள சாக்கடை திட்டப்பணி தொடங்கப்படும் என சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர். ராஜா தெரிவித்துள்ளார். தாம்பரம் மாநகராட்சி 61வது வார்டுக்கு பீர்க்கங்கரணை காமராஜர் நகரில் பெருங்களத்தூர் பகுதி திமுக சார்பில் தெருமுனை பிரசார கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு சிறப்பு விருந்தினராக தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர். ராஜா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், பல்வேறு நிதி நெருக்கடியில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பெண்களுக்கான மகளிர் உரிமைத் தொகையை தடுக்க நினைக்கும் பாஜக அரசுக்கு எதிராக உடனடியாக ரூபாய் 5000-ஐ அனைவருடைய வங்கி கணக்கில் செலுத்தி அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளார். மேலும் கடந்த 5 ஆண்டுகளில் தமிழக அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி உள்ளதாகவும் பொதுமக்களிடம் எடுத்துரைத்தார். அந்த வகையில் சாக்கடை திட்டத்தை ரூபாய் 303 கோடியில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இருப்பதாகவும், இந்த பாதாள சாக்கடை திட்டப்பணி தேர்தலுக்கு முன்னதாக இன்னும் 15 நாட்களில் தொடங்கப்பட இருப்பதாகவும் தெரிவித்தார். கூட்டத்தில் கலந்து கொண்ட 500க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் திமுக சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர். ராஜா வழங்கினார். இந்த நிகழ்ச்சி முடிந்த பிறகுதான் தெரிந்தது, லைட் மற்றும் ரேடியோ அமைப்பதற்கான அருகே செல்லும் மின் வயர்களை கொக்கி போட்டு மின்சாரத்தை திருடி பயன்படுத்தியுள்ளனர். மின் வாரிய அதிகாரிகளின் அனுமதியுடன் நடைபெறுகிறதா என்ற கேள்வி பொதுமக்களுக்கு இடையே எழுந்துள்ளது.